தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் நீலகண்ட சிவன், மிகப்பெரிய இசை மேதை. நம்ம ஊர்ல சங்கீத மும்மூர்த்திகள் சொல்றோமே, தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள் சொல்றோமே. ஆந்திராவில் போனால் அன்னமையா, புரந்தரதாசர், இவர்களை போல ஒரு மிகப்பெரிய மகான் கேரள பார்டர் நாகர்கோவிலில் பிறந்தவர். திருவிதாங்கூர் தேவஸ்தானத்தில் முக்கியமான பணியில் இருந்தார். இவர் ஒரு இருபது வயசு ஆகிற போது இருபது வயசு ஆகிற போது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் ஒரு வேலை, ஒரு உத்தியோகம் கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் ஒரு சமஸ்தானத்தில் ஒரு ஜமீனில் ஒரு வேலை கிடைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய பெருமை. அதெல்லாம் பெரிய பெருமை அது. இவருக்கு எங்கே வேலை கிடைக்கிறது? திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில். என்ன வேலை அப்படின்னா, ஒரு முக்கியமான பிரதிநிதி, அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி. இதை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியா சொல்லணும் அப்படின்னா, ஏதான ஒரு டிஸ்பியூட் வருது அந்த பகுதியில் மக்களுக்கு வருதுன்னா, இவர் வந்து ஒரு நீதிபதி போல இருந்து அவற்றை விசாரித்து அவர்களுக்கு தீர்ப்பு சொல்லணும். பஞ்சாயத்து தலைவர்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, படங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஒரு மேடை ஒன்று இருக்கும், ஒரு பெரிய ஆலமரம் அரச மரம் இருக்கும், அதுக்கு கீழே உட்காந்து பஞ்சாயத்து தீர்ப்பு கொடுக்கும் இல்லையா, கிட்டத்தட்ட அதே போன்ற பணி. இவருக்கு என்ன ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நேர்மை, நியாயம். எந்த ஒரு காலத்திலும் அதர்மத்தின் பக்கம் நிற்க மாட்டார். யாரு? நீலகண்ட சிவன். இவர் ஆரம்பத்திலிருந்து வளர்ந்து வந்த விதம் அப்படி. சதா நீலகண்ட சிவன் ஆலயத்திலேயே வலம் வந்து அந்த இறைவனையே தரிசித்து அந்த இறைவனையே தனது சிந்தையில் கொண்டு வாழ்ந்த காரணத்தினால் இவருக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்தது. நேர்மை, பயம், பக்தி எல்லாமே அவருக்கு இருந்தது. இவருக்கு எந்த ஒரு காரணத்தினாலுமே ஒரு அதர்மத்தின் பக்கம் துணை நிற்க மாட்டார். எது நீதியோ அங்கதான் சொல்லுவார். ஒரு தடவை இவர் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கார். ஆனா அந்த தீர்ப்பை கொஞ்சம் மாத்தி சொல்லணும் அப்படின்னு இவருக்கு ஒரு தகவல் வருது. தகவல் சொல்லக்கூடாது, ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர் வருது. நம்ம இன்னைக்கு பார்க்குறோம் இல்லையா, எவ்வளோ படிக்கிறோம், எவ்வளோ செய்திகள் நம்ம கேள்விப்படுறோம்.
அதர்மத்தின் பக்கமாக போயிடக்கூடாது, போகவே கூடாது. அது வந்து காலத்தால் நம்ம அப்படியே போட்டு பொசுக்கி எடுத்துரும். காலம் போக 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 நம்முடைய நிம்மதி போயிடும். இவர் அப்படிதான் இருந்தார். ஆனா ஒரு ஒரு ப்ரெஷர் வந்த உடனே இவர் என்ன சொல்றார், நான் அதர்மத்தின் பக்கம் தீர்ப்பு சொல்ல மாட்டேன், நான் கொடுத்த தீர்ப்பு தர்மத்தின்படி அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டேந்து இவருக்கு ப்ரெஷர் வந்ததோ அதை ஏற்றுக்கொள்ளாமல், இதை ஏத்துக்கலைன்னா இந்த பதவியில தொடரக்கூடாது, இந்த பதவியில நாம் நிலைக்க கூடாதுன்னு அந்த பதவியையே ரிசைன் பண்ணிட்டு ராஜினாமா பண்ணிட்டு வெளியில வந்துட்டார். இன்னொன்று, அந்த காலத்துல ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து ஒருத்தர் வாழறதுங்கிறது கஷ்டம். ஒரு எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி, ஒரு வலிமையான ஒரு அமைப்புன்னா அரசாங்கம் தான், ஜமீன், அதுதான் வலிமையானது. அவங்கள எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் சொல்ல முடியாது. இவர் என்ன பண்ணார், அரசாங்கத்தை எதிர்த்து தனது பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியில வந்தவர் சில காலம் மறைந்திருந்து வாழ்ந்தாராம். தனக்கு எதுவும் ஆபத்து நடந்துடக்கூடாது, யாரும் தன்னை தேடி வந்து எதுவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு கொஞ்ச காலம் மறைந்து வாழ்ந்தார். அதன் பிறகு சில காலம் கழிச்சு பாருங்க, இப்பத்தான் இவருக்கு இசை அப்படிங்கிறது பிடிபட போகிறது. என்னடா இவருக்கு எப்ப இசை அந்த வல்லமை கிடைச்சது? இவர் ஆரம்பத்திலேயே முறையான பயிற்சி கிடையாது. எப்படி நாலாயிரம் கீர்த்தனங்கள் எழுதினார், எப்படி இத்தனை பேரோட மனசை தன்கிட்ட தக்க வச்சுட்டார்னு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? அதுக்கான சம்பவம் இப்பதான் நடக்க போறது. இவர் எங்க வளர்ந்தாரு சொன்ன, பத்மநாபபுரம். அங்க என்ன கோவில் இருக்கு? நீலகண்ட சிவன் சிவன் கோவில் இருக்கு, அரண்மனை ஆலயம். அந்த ஆலயத்தில் இருக்கிற அம்பாள் பேரு ஆனந்தவள்ளி. முத்துத்தாண்டவர் அப்படிங்கிறவரை பத்தி நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்த்திருக்கோம். அவரும் ஒரு சங்கீத வல்லுனர். அவருக்கு சீர்காழியில தெய்வத்தினுடைய அருளால பாடக்கூடிய வல்லமை கிடைச்சது. அதே போல இவருக்கும் கிடைக்கிறது. எப்படி கிடைத்தது? இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.